விநாயகரை பூற்றி திரு அண்ணாமலையாரை பூற்றி வாழ்க குருவை துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவேல் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கு நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும் அதனால் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம் அஸ்த நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம் அஸ்த நட்சத்திரம் சந்திரனோட இரண்டாவது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நட்சத்திரம் அதாவது சந்திரனோட குண அதிசயங்கள் நிரம்பி இருக்கும் ரொம்ப பண்புள்ளவரா இருப்பாரு அது மட்டும் இல்லாம குடும்பத்தை வந்து உற்சாகமா ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப கடுமையா உள்ள சொல்லணும் ரொம்ப ரொம்ப எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலும் ஆர்வம் இதற்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கவர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னை அடிக்கடி பார்த்தீங்கன்னா கலை பொருட்கள் பயன்படுத்தக்கூடிய நபராக இருப்பாரு இவருக்குன்னு ஒரு தன்னடக்கம் உண்டு சுய ஒழுக்கத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார் மற்றவங்க எப்படி இருக்காங்களோ இல்லையோ நம்ம வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இவருக்கு உண்டு அதே போல சமுதாயத்தில் இருக்கிற பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு ம மக்கள்கிட்ட பல்வேறு குணங்கள் கொண்டவங்கள்ட்ட பழகையில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்றால் போல் பழகக்கூடிய ஒரு சாதுரியமான ஒரு குணம் இவங்கள்ட்ட இருக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வு பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க மற்றவங்களை ஏற்றத்தாழ்வாக பார்க்க மாட்டாங்க சமமா வதிக்கக்கூடிய ஒரு பண்பு அப்படிங்கிறது இவங்களுக்கே ஒரு உரிய பண்பு அப்படின்னே சொல்லணும் எந்த ஒரு விஷயத்திலையும் சுயநலம் இருக்காது ஆனா எந்த காரியத்தை எடுத்தாலும் ஒரு பகுத்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அது மட்டும் இல்லாம இளம் வயதிலேயே அதிகமாக பொருள் ஈட்டி முதுமையில ரொம்ப ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு சொல்லி உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு இயல்பான குணமாகவே இருக்குது அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு துறையிலையும் படைப்பாற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்கப்பூர்வமான செயல்களை யாருக்கும் தோணாத ஒரு சில நல்ல விஷயங்களை இவங்க எடுத்து செய்கிறதுல ரொம்ப முக்கியத்துவம் காமிப்பாங்க ஒரு ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கக்கூடியவங்க சந்திரனோட ஆதிக்கங்கிறது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும் ஒரு பதினைஞ்சு நாளுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட ரொம்ப வேகமான சுறுசுறுப்பான நிலையில் இருப்பாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பதினைஞ்சு நாள் சென்று பார்த்தோம்னாக்க ஒரு மந்தத்தன்மையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இவங்க உண்டு அது மட்டும் இல்லாமல் இந்த ராசி இந்த நட்சத்திரம் என்ன மாதிரி ப வேலைகளை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்பத்தை பாத்துக்கிறதுல இவங்கள மாதிரி இருக்காது ஒரு தாய் அன்பு அன்பு அப்படிங்கிறது இவங்கிட்ட வந்து யாரும் பாரபட்சம் இல்லாம அன்பு செலுத்தக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க தான் நம்ம ஹஸ்தம் நட்சத்திரத்துக்கு அது மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட விஷயங்களா இருந்தாலும் அதுல படித்து வெற்றி பெறதில் படிப்பு துறையில பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையோட படிக்கக்கூடியவங்க சாஸ்திரங்களை ரொம்ப அதிகமாக தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்துல தலையிடுறது அப்படிங்கிறது இவங்கள்ட தலையீடு அப்படிங்கிறதும் அதுவும் இருக்காது அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டு அதே போல் இவங்களுக்கு பகை எதிரி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரும்பாலும் யாரும் இருக்க மாட்டாங்க பகை வரையும் நண்பராக்குறது அப்படிங்கிறதுல இவங்க ஒரு அதுல ஒரு சாதுர்த்தியமான செயல்பாடு இந்த அஸ்த நட்சத்திரங்களுக்கு உள்ளவங்களுக்கு அந்த விஷயம் இயல்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லணும் இப்ப ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் அஸ்தம் ஒன்னாம் பாதம் எப்படி இருக்கு அப்படின்னா இவங்க பாத்தீங்கன்னா கல்வி சார்ந்த துறைகளில் ரொம்ப அதிக ஆர்வம் உள்ளவங்களாம் இருக்கிறாங்க எந்த ஒரு செயலையும் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த துறையில் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் மற்றவங்களுக்கு சொல்லி வேண்டிய விஷயத்துல ரொம்ப தெளிவாகவும் அவங்களோட நிலை கேட்டார் போல கற்றுக்கொள்ளக்கூடிய துறைகள் அப்படிங்கிற விஷயத்துல பார்த்தீங்கன்னா கல்வியாளர்களாக ஒரு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இவங்களுக்கு நிறைய சாதகமாக இருக்கும் ஏன்னா அது சார்ந்த துறை தான் படிக்கிறது எழுதுறது இந்த மாதிரி துறைகளை தான் இவங்க அதிகமாக தேர்ந்தெடுப்பாங்க அதே போல் ஒரு சண்டை சச்சரவுகளையும் சா பார்த்தீங்கன்னா அதில் தீர்வு எடுக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு எதனால வந்துச்சு எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தீர்வு எடுக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரராக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அஷ்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அது ரொம்ப முக்கியமாக இருக்கு அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ளவங்கள ரொம்ப ஆரோக்கியமாகவும் பண்பாகவும் நடத்துறது அதே நிறைய மனைவிக்கு சம உரிமை கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு இவங்களுக்குனே உண்டான ஒரு இயல்பான குணம் காதல் திருமணத்துக்கு தான் இவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க தனக்கு பிடித்த பொண்ணை திருமணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தனக்கு பிடிச்ச மாதிரி விரும்புன பொண்ணை தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு விடாபுடியாக இருக்கக்கூடிய ஒரு குணம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்குது கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் முழு சுதந்திரத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க வேலை இடத்துலையும் சரி பழகிற இடத்துலையும் சரி எல்லா சுற்றுச்சூழலையும் ஒரு முழு சுதந்திரமாக செயல்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆள் பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களை பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா சந்திரனை போல பிரகாசமாக இருக்கும் அவங்களோட முகம் வசீகரமான தோற்றம் கொன்றவர்களாக அவங்க இருப்பாங்க அவங்கள உடனே ஒரு மரியாதை அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு இயல்பாகவே ஏற்படும் அந்த மாதிரி ஒரு கவர்ச்சியான முகம் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இரக்க சுபாவம் அப்படிங்கிறது இவங்கள்ட இயல்பாகவே உள்ள ஒரு குணம் நிறைய நண்பர்களை இவங்க வந்து வச்சிருப்பாங்க இவங்களுக்குன்னு பார்த்தோம்னா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க அந்த நண்பர்கள் கூட்டத்தில் இவங்க உடனே பார்த்தோம்னா ஒரு கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு அந்த அஸ்த இரண்டாம் பாரத்தில் பிறந்தவர்களை பார்த்து மற்றவர்கள் சாதரியமும் ஒரு நகைச்சுவை உணர்வோட பேசுறதும் அணுகிறதும் ரொம்ப பூர்வமா அணுகிறதுலையும் இவங்க ரொம்ப கெட்டிக்காரர்களா இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாம எந்த தொழிலை எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப ஆர்வம் இருக்கும் வேலை பார்க்கற தொழில ரொம்ப ஈடுபாட்டோட நூறு சதவீத ஈடுபாட்டோட அந்த வேலையை முடிகிறதுல கெட்டிக்காரர் அப்படே சொல்லணும் அந்த அளவுக்கு கெட்டிக்காரத்தனம் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும் அதே போல பெற்றோர்களை ரொம்ப மதிக்கக்கூடிய ஆளா இருப்பாரு கடவுளுக்கு இணையா தெய்வத்துக்கு இணையாக மதிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்தன தட்சணம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க அந்த அளவுக்கு ஒரு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பாங்க எந்த ஒரு புது துறையாக இருந்தாலும் அதில் முழு விவரமும் தெரிஞ்சுக்கிட்டு இறங்கக்கூடியவர்கள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இறங்காமல் அதை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடியவங்க அதே போல் புது தொழில்களை எடுத்து செய்ய இல்லை அதில் த இருக்கிற ஸ்ட்ரகிளிங் ப்ராப்ளத்தெல்லாம் ஒரு சொல்யூஷனோட அடுத்தடுத்த சொல்யூஷனோட செய்யக்கூடியதில் ரொம்ப கெட்டிக்காரராக இருப்பாங்க அதே போல் த அதனால் முடிஞ்ச விஷயத்தில் மட்டும்தான் இவங்க இறங்குவாங்க அது மட்டும் இல்லங்க வெளிநாடு போகிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வெளிநாடு சவகாசம் அப்படிங்கிறது அடிக்கடி உண்டு வெளிநாடு சுற்றுலா போகிறதும் அதே போல் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது அல்லது பிஸ்னஸ் விஷயமாக வெளிநாடு போகிறது அப்படிங்கிற விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாகவே இருக்கும் இந்த அமைப்புகள் கொண்டவங்களா அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்குற பார்வையே பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான தான் அணுகுவாங்க எப்படி அணுகுவாங்க அப்படின்னா எல்லாரும் பார்க்குற பார்வையோட இவங்க ஒரு மாறுபட்ட கோணத்துல அது வேறொரு திசையில பார்க்க பார்க்குறது இன்னொரு கோணத்துல பாக்குறது அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு எல்லாரும் பாக்குறது இல்லாம அதோட ஒருபடி தாண்டி எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாகவும் நுட்பமாகவும் பார்க்குறதுலேயும் அதில் வந்து செயல்படுத்துறையும் அதில் இருக்க குறை நிலைகளை கண்டறிகிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் மூணாம் பதத்தில் பிறந்தவங்களுக்கு இது வந்து வந்து கலையாகவே இருக்கும் தெய்வ பக்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப இயல்பாகவே இருக்குது கடவுள் கோவில் கோவில்களுக்கு அடிக்கடி சென்று வருவாங்க அந்த மாதிரி ஒரு குணங்கிறது இவங்கள்ட்ட தொடர்ச்சியாகவே இருக்குது அதே போல் நண்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருக்கிட்டே நண்பர்களாக இருக்க மாட்டாங்க ஒரு பர்டிகுலர் பர்சண்டாக மட்டும்தான் இவங்க வந்து இருப்பாங்க பெரும்பாலும் இவங்களை வந்து அதிகமா பார்த்திங்கன்னா பொது இடங்கள்ல நண்பர்களோட இருக்கிறது அப்படிங்கிறத பெரும்பாலும் விரும்பாதவர்களாகவும் இவங்க இருப்பாங்க ஆனா குழந்தை பருவத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர பாதம் பாதம்ரு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவங்க தான் அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்க நினைக்க மாட்டாங்க தான் உண்டு தான் வேலை உண்டு உழைக்கிறோம் வாழணும் நம்மளை தான் எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு இயல்பான மனநிலையில யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு அதே போல பூர்வீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களோட பூர்வீகத்தில் இவங்களை கேட்காம எதுவும் செய்ய செய்யக்கூடாது அப்படிங்கிற மனபாவம் இவங்களுக்கு உண்டு அதே போல் இவங்க கேட்டு கேட்டுதான் செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே அந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை மிக்கவர்களா வாழக்கூடிய சூழ்நிலைகள் இவங்களுக்கு நல்லா இருக்கும் ஏன்னா அந்த மாதிரி குலநலன்களோடு தான் அந்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அவங்களோட வாழ்க்கையில முன்னேறணும் அவங்களோட தொழிலில் முன்னேறணும் அப்படின்னு உதவி செய்யக்கூடியது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பிறந்தவங்க இந்த விஷயங்களை அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது அடுத்து அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும் என்ன மாதிரி பண்புகள் உண்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவர் பார்த்தீங்கன்னா அம்மா அம்மானே இருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான் இவங்களோட வேத வாக்கு திருமணமாகி வந்த பின்பும் அம்மா தான் கேட்பாங்க அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ஒரு அம்மா சொல்லிட்டா இறைவன் தெய்வமே நேராக வந்து சொன்னது மாதிரி அம்மா செஞ்சதுக்கு வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க அதே போல் அம்மா சொல்கிறத தட்டவும் மாட்டாங்க அதில் இருக்கிற நிறைவுரைகளை ஆலோசனை அம்மாக்கிட்டே பண்ணிவிட்டு அம்மா சொல்கிறத அப்படியே கேட்டுவாங்க நிர்வாகத்தை கூடுமான கூடுமானவரையும் அம்மா கையிலே செய்யணும் அப்படின்னு ரொம்ப விரும்பக்கூடிய ஆளாக இருப்பாங்க இறக்க குணம் அதிகமாக இருக்கு அதே போல் பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையுமே இங்கே இங்க சமூகத்துல நடக்கிற அனைத்து சிக்கல்கள் சார்ந்த விஷயங்களில் எல்லா துறை சார்ந்த விஷயங்கள்லயும் பாத்தீங்கன்னா ஒரு தகவல் அப்படிங்கிறது இவங்களுக்கு சேகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க எந்த தகவல் சார்ந்து இவங்கள்ட்ட கேட்டாலும் அதுக்கான பதிலும் அதுக்கான தெளிவும் கொடுக்கக்கூடிய ஆளா இவங்க வந்து இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இன்னொன்னு கலை ஆர்வம் மிக்கவர்கள் கலை அப்படின்னா இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று துறைகளிலுமே அதிகமாக ரசிக்கக்கூடியவர்கள் அதே நேரத்தில் அதில் பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த துறை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும் அதே போல் நிறைய நண்பர்களை பெற்றிருப்பாங்க ஆனால் பேசுறதுல உள்ளத உள்ளபடி பேசுவாங்க எக்ஸ்ட்ராவா பேசுறது ஆடி எக்ஸ்ட்ராடினரியா பேசுறது அதிகமாக ஒரு விஷயத்தை பற்றி மிகைப்படுத்தி சொல்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து இவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது உள்ளத உள்ளபடி நேர்மையா பேசக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் அதோட முக்கியத்துவத்தை தான் அதுக்கு ஏற்றார் போல் செயல்படுவாங்க அதுக்கு ஏற்றாற்போல அதை அணுகக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு அது மட்டும் இல்லைங்க இவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆன்மீக பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் கோவில் கட்டுறது அது மட்டும் இல்லாமல் கோவில்கள் பராமரிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த விஷயத்திலாம் ரொம்ப ஆர்வங்க கோயில் திருவிழாக்கள் நடத்துறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈடுபாடு கொண்டு இவரோட பங்களிப்பு அதிகமா இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் அதிக பங்களிப்பு செய்யக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க இந்த நட்சத்திரங்கள் அஸ்தனத்தில் பிறந்த அனைவருமே எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற என்ன நீண்ட நாளா உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும் இப்போ அஸ்தானத்தில்தான் பிறந்தவங்க அவங்களோட வாழ்நாள் முழுக்க எந்த மாதிரி தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னா வெங்கடேச பெருமாள் வழிபடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கும் அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ காயத்ரி தேவி அப்படிங்கிற அம்மனை வழிபடுறதும் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த இரண்டு தெய்வங்களையுமே இவங்க பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்கள் அதாவது வழிபட வழிபட இவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் தொழிலில் முன்னேற்றம் அடுத்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாகவே இருக்கும் ஆனா என்ன மாதிரி தொழில்கள் இவங்களுக்கு வந்து இருக்கும் என்ன மாதிரி தொழில்களில் இந்த அஸ்த நட்சத்திரத்துல உள்ளவங்க அதிகமாக செயல்படுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க அதாவது கடைகள் அதாவது தினசரி வியாபாரம் செய்யக்கூடிய பொருள் வந்து வாங்க விற்க வாங்க விற்க அப்படிங்கிறது மாதிரி அதாவது ட்ரேடிங் பண்ணக்கூடிய தொழில்களை பார்த்திங்கன்னா இவங்க நிறைய செய்வாங்க கடைகளை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு நல்லாவே இருக்கும் தபால் துறை தார்ந்த விஷயங்கள் அதாவது ஜென்ரல் கவர்மெண்ட் ஜா ஜாப்பில் இவங்க நிறைய இருக்க வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது அடுத்து பார்த்திங்கன்னா வியாபாரம் வியாபாரத்துறையில் இவங்க வந்து கொடி கட்டி பிறப்பாங்க எந்த ஒரு வியாபாரத்தையும் எடுத்துக்கிட்டா அதோட நுட்பம் வரைஞ்சி அதோட நீளம் தெரிஞ்சு அந்த வியாபாரத்தை செய்யக்கூடிய ஒரு மதிநுட்பத்தோடு செய்யக்கூடியவர்களாக இவங்க இருக்கு இருப்பாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் வண்ணங்கள் தயாரிக்கிறது அப்படிங்கிற தொழில்கள் இவங்க நல்லா செய்வாங்க அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டுமானம் சார்ந்த துறைகளில் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் அந்த மாதிரி துறைகள் சார்ந்த விஷயங்களை அதிக அடிப்படை பணியிலேருந்து மேல்நிலை பணி வரையும் பார்த்தீங்கன்னா இவங்க அதிகமான ஈடுபாடு இருக்கும் அது சார்ந்த வேலைகளை இவங்க செய்வாங்க அதே போல் சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்வொகேட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அட் அட்வொகேட் அதில் பிறந்தவங்க அந்த அந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கியம் அதாவது பார்த்தீங்கன்னா இயலிசை நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா திரைப்படம் துறை சார்ந்த கலைகளில் இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும் நடிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமாகவே இருக்கும் வசனம் பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சதா இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி துறைகளில் இவங்க அதிகமாக ஈடுபடுவாங்க அதே போல் வர்த்தகத்தில் ட்ரேடிங்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க தான் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரேட் பண்ணுவாங்க ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே வரும் முன்னாடி என்ன நடக்க நடந்திருக்கு இனிமேல் என்ன நடக்கும் எந்த பொருள் விலை ஏறும் எந்த பொருள் விலை இறங்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இவங்க நுட்பமாக கணிக்கக்கூடியவர்கள் கணிச் செய்யக்கூடிய இந்த மாதிரி வேலைகளில் இவங்க அதிகமாக இருக்காங்க அதே போல் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் அதாவது வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்களில் வேலை பார்ப்பாங்க ஏற்றுமதி இறக்குமதி தார்ந்த துறை சார்ந்த விஷயங்களில் இவங்களே சொந்தமாக செய்யக்கூடிய வாய்ப்பும் நிறையவே இருக்குது அப்படிங்க சொல்லணும் அது மட்டும் இல்லைங்க இவங்களுக்கு என்ன மாதிரி உடல் சார்ந்த வயது கேற்றால் போல் உடல் சார்ந்த தொந்தரவுகள் என்ன மாதிரி இருக்கும் அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம் இப்போ அசனத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னா கேஸ்ட்ரபுள் ப்ராப்ளம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் கோளாறுன்னு சொல்லுவாங்க அது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அடுத்து பார்த்திங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வயிற்றில் அலர்ஜி வயிற்றில் புண்ணு அல்சர் ப்ராப்ளம் இந்த மாதிரி வயிற்றில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அடைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கும் இன்னும் சாப்பிட்ற உணவு செரிக்காமல் இருக்கிறது செரிமான கோளாறு அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும் அதே போல் சுவாச கோளாறு அப்படிங்கிறது இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதே போல் நரம்பு சார்ந்த கோளாறுகள் அது பார்த்தா மனநிலை மனநிலையில் ஒரு குழப்ப நிலை இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வயது போல் இந்த மாதிரி சிக்கல்கள் வரும் அதே போல் ம் சார்ந்த சிறு சிறு நோய்கள் வரும் அது என்னன்னு கேட்டோம் அப்படின்னா காய்ச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பல்வேறு விதமான காய்ச்சல் இருக்கு இல்லையா இந்த காய்ச்சல் சீசனுக்கு ஏற்ற மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது இதுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறதும் உடல் மீது அக்கறை செலுத்துறதும் ரொம்ப நல்லதா இருக்கும் இதை தவிர வேறு எதுவும் நீங்க செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது அதாவது கூடுமான அளவு உடம்பை கவனிச்சுக்கிறது ரொம்ப நல்லது ரொம்ப நல்லது எந்த அளவுக்கு உடம்பை கவனிச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க ஆரோக்கியமாகவும் அவங்க அந்த நோய்வாயிலேருந்து தப்பிச்சு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே இருக்கும் அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மெடிடேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது யோகா செய்கிறது அப்படிங்கிறலாம் பார்த்தீங்கன்னா இவங்களை நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா உடல் நிலையிலையும் உயிர் நிலையிலையும் பார்த்தோம்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இயல் இருக்குது அதை பயன்படுத்திக்கிட்டால் உடலாலும் உள்ளத்தாலும் பொருளாதாரத்தாலும் இந்த துறை துறை சார்ந்த விஷயங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு உங்கள் நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் கூடுதலாகவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சோதிட ஆலோசனைக்கு நீங்க அணுகலாம் நன்றி வணக்கம்